பர்கூர் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் துணை சபாநாயகர் டாக்டர் தம்பிதுரை தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். தமிழகத்தில் நிலவி வரும் கடுமையான வெயிலினால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கி வருகின்றனர். இந்த அவல நிலையை போக்கிடும் வகையில் தமிழகம் முழுவதும் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வரட்னப்பள்ளி என்ற இடத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. முன்னாள் பர்கூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளருமான சி.வி. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. முன்னாள் அதிமுக துணை சபாநாயகர் டாக்டர் தம்பிதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரட்னப்பள்ளியில் மக்கள் பயன்பாட்டிற்காக தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆகியவற்றை வழங்கினார். மேலும் இதேபோல பர்கூர் பேருந்து நிலையம் அருகில் தாகம் தீர்க்கும் வகையில் திறந்து வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலையும் டாக்டர் தம்பிதுரை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் உள்ளிட்ட பழ வகைகளையும் வழங்கினார். அப்போது முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ஜெயபாலன், அதிமுக அம்மா பேரவை கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் வெற்றி செல்வன், நகர செயலாளர் துரை ராஜேந்திரன், பழனிக்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம்.